வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இன்றைக்கி காளான் சூப் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 2 பேர் குடிக்கிற அளவுக்கு இந்த சூப் பண்ண போகிறேன். அதுக்கு 3 பெரிய மஷ்ரூமாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்க தோலை உரிச்சிடலாம். அப்படியே கட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஆனால் இது மேலே கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கிறதுனால நான் தோலை உரித்து எடுத்துகிட்டு போகிறேன். காளானை திருப்பிட்டு அடிப்பக்கத்துலேருந்து இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. தோல் ரொம்ப ஈஸியாக வந்துடும். உரித்து எடுத்த பிறகு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காளானை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க.
கூடவே 4 பல்லு பூண்டையும் பொடியாக நறுக்கிக்கோங்க.
ஒரு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, ஒரு பூண்டு பல்லளவு இஞ்சியும் தோல் செதுக்கிட்டு பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருக்க மஷ்ரூமையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. லேசாக வதங்கின பிறகு இது கூட
1 2 பொடி பண்ண 1/4 ஸ்பூன் ஜீரகத்தையும் சேர்த்து கூடவே 1/2 ஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்துக்கோங்க.
லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு 2 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து கொதிக்க விடுங்க. 1/4 ஸ்பூன் மிளகுத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. கொதித்த பிறகு மிதமான தீயிலேயே ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். காளான் சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். 10 நிமிஷத்தில் நல்லா கொதித்து காளான் நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் சேர்த்து நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் கரைச்சி சூப்போடு சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். கார்ன்ஃப்ளவர் கரைசலை ஊற்றுனதும் கரண்டியால் நல்லா கலந்து கொடுத்துருங்க.
கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், சூப் ரெடி ஆகிடும். காளான் சூப் கடையில் வாங்குற மாதிரி நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, கொதிச்சது போகிறோம். சூப் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பை ஒரு பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாம். இந்த சூப் கடையில் வாங்குற மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மஷ்ரூம் சூப் கூட கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு சாப்பிட்டா இன்னும் அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.